மாநகரா இந்த மாநகராட்சியுடைய பள்ளி வசத்துக்கும் அவங்களுடைய முழு பங்கும் மகேஸ்வரி என்னுடைய மகள் அவருக்கும். அதே மாதிரி எந்த நேரமும் என்னுடைய அருகிலே இருந்து எனக்கு எனக்கு மாமா எனக்கு இந்த ஃபண்டு வேணும் அப்படின்னு கேட்டு அப்துல் சுபானி அவர்கள், அவருக்கு அவருக்கு ஸ்கூல் பக்கத்தில் ஒரு புரோட்டா கடை வச்சுருக்காரு. அந்த புரோட்டா கடையில் உள்ள ஏதோ ஒரு சக்தி தான் இவனுடைய இந்த இடத்துல ஒரு பெரிய மாணவி செல்விகள் அதிகமான ஒரு சக்திக்கு இந்த புரோட்டா சாப்பிட்டு தான். புரோட்டாவே அபு அபு புரோட்டா கடை. அப்படி எதுக்கு நான் இதை சொல்ல வரோம்னா, இந்த இடத்தில் நகர மாநகராட்சி மத்தியில் தமிழ்நாடு லெவலில் நம்மளுடைய பள்ளி தான் ரெண்டாவது இடத்துல இருக்குது. நாலாயிரத்தி எண்ணூறு மாணவர்கள் படிக்கும்போது நமக்கு பெரிய ஒரு மகிழ்ச்சி. அதே மாதிரி மகிழ்ச்சிங்கும் போது இந்த இடத்தை வழிநடத்தக்கூடிய ஆசிரியர், அந்த ஆசிரியர்கள் வந்து முதல்ல நமக்கு என்ன, நமக்கு சம்பளம் வருது, அரசாங்கம் சம்பளம் கொடுக்கு, நமக்கு என்ன அப்படின்னு நினச்சி அவங்க அதை எடுக்கலை. அவங்களுடைய உழைப்பு நைட்டில் வீட்டுக்கு போகும்போது ஒன்பதரை மணி ஆயிடுது, காலையில் எட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போ எந்த அளவுக்கு இந்த ஆசிரியர், தலைமை ஆசிரியர், அது அவருக்கு துணையாக இருக்கக்கூடிய உதவி ஆசிரியர், அப்புறம் மான அந்த அனைத்து ஆசிரியர்களும் அந்த தமிழ்நாடுடைய அரசுக்கு அவங்க அரசாங்கம், தமிழ்நாடு அரசு பெண்களுக்கு தமிழ்நாடுடைய முதல்வர் அதிகமான முக்கியத்துவம் கொடுத்து வருகிறார்கள். இவங்களுக்கெல்லாம் படித்து மேலே வரக்கூடிய காலங்களில் எதற்கும் செலவு இல்லாமல் தமிழ் வழி கல்வி, அதுபோல் நான் கவர்மெண்ட் பள்ளி இதில் படித்து வரக்கூடிய காலங்களில் அதிகமான முக்கியத்துவம் தமிழ்நாடுடைய முதலமைச்சர் கொடுத்து கொண்டிருக்கிறார். நானும் ஒரு எளிமையான ஒரு தொண்டனை மேயர் பார்த்து அழகு பார்த்தம்போது நானும் பக்கத்தில் இந்த ஜவஹர் ஸ்கூலில் தான் படித்தேன். இந்த ஜவஹர் ஸ்கூலில் படிக்கும்போது அப்போலாம் இந்த ஸ்கூல் வந்து ஒரு மண் வீடு, மண் மாதிரி இருக்கும், ஓலைப்பறை. அப்படி இருக்கக்கூடிய நான் அன்றைக்கி இருபத்தஞ்சாவது மாணவர்கள் பழைய தொண்ணூற்றி ஒம்பது உள்ள மாணவர்கள்லாம் சேர்ந்து என்னை அபனா பார்க்கில் சென்று நான் அங்கே விழாவுக்கு போயிருந்து பார்க்கும்போது இன்றைக்கும் இந்த கல்லணையை பற்றி பெருமையாக இன்றைக்கி சிங்கப்பூர், ரஷ்யா இப்படி ஒவ்வொரு நாட்டிலேருந்து வந்திருந்தாங்க. பார்க்கும்போது எனக்கு கேட்கும்போது ஒவ்வொருத்தராக கேட்பாங்க, ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி ஒன்று இருந்தாலே சண்டை போட்டுட்டு இருப்பீங்கள, இவ்வளோ பேரும் ஒற்றுமையாக நீங்கள் எப்படி இருந்தீங்கன்னு வாட்ஸ்அப் குரூப்பில் இருந்தீங்கன்னு கேட்டேன். அதுதான் அந்த கல்லணை பெண்கள் மேல் மேலே பாசமும் இந்த மண் வாசனையும் அந்த இடத்துல இன்னைக்கு இந்தியா உலக லெவலையும் இந்தியா லெவலையும் இந்த ஒற்றுமையாக கொண்டு வந்து விடுது. அது மாதிரி இன்றைக்கி இருக்கக்கூடிய மாணவர்கள் இப்போ டென்த்துனாலும் சரி, ப்ளஸ் டூனாலும் சரி, இவங்களுடைய எண்ணம் என்னென்னா நமக்கு பெருமை. இன்றைக்கி என்ன பெருமைனா, இன்றைக்கி இப்போ ஒரு முறைக்கு பேத்தியாக இருக்கலாம், ஒரு முறைக்கு மருமகளாக இருக்கலாம், ஒரு முறை மகளாக வரலாம். அது ஏன்னா காரணம், நாளைக்கு அவங்க மருமகிட்ட கேட்கும்போது நான் டாக்டராக வருவாங்கப்பில், எனக்கும் சுகர் இருக்கனால அவள் டாக்டராக ஆனால் வச்சுக்கோங்களேன், நானும் ஒரு உரிமையோட ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு ஏம்மா இதை பாருமான்னு சொல்லுவேன். அவருக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸுங்க, வருங்கால நீங்கள் கம்ப்யூட்டர் தான் வே மேல் இடத்துல இருந்துகிட்டு இருக்கு. அது ஒவ்வொருடைய மாணவிகளும் இது ஒரு த எனக்கு அந்த படிப்பு படிக்கணும்னு சொல்லும்போது என்னுடைய அன்பான வேண்டுகோள், இந்த மாணவி செல்விகளுக்கு செல்ஃபோனை வந்து நீங்கள் தயவுசெய்து இந்த ரெண்டு வருஷம் நீங்கள் தொட வேண்டாம். என்னுடைய அன்பு வேண்டுகோள் அது மட்டும்தான். எதுக்காக சொல்லுதுன்னா, நான் மற்றவங்களுக்கு விளையாடுறதுக்கு எங்கேயும் பிக்னிக் போகணும்னா தாய்மார்கிட்ட நீங்கள் உரிமையை கேளுங்க. இந்த செல்ஃபோனுடைய கவனம் ஒரு மட்டும் அதில் போயிட்டுனா நம்மளுடைய மைண்டு ஃபுல்லாக என் பேராக இருக்கான், மூணு நாலு வயசாகுது, இப்படியே நோண்டிக்கிட்டே இருக்கான். அவனுடைய மைண்டு அதில் தான் இருக்குது. தூங்கும் போது கூட சில வாட்ஸ்அப்பில் பார்க்கும், செல்லை அப்படியே கையில் வச்சுக்கிட்டு தூங்குன மாதிரியே குழந்தைகளுடைய செல்வங்களுடைய நிலை இன்றைக்கி ஏற்பட்டிருக்கு. செல்லு அவசியம்தான், நம்ம வேண்டாம்னு சொல்லலாம். இன்றைக்கி அந்த காலத்தில் பெரிய கேமரா தூக்கிட்டு வந்தாங்க. ரிப்போர்ட்டர்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருந்த இடத்துல சட் சட்டப்பையிலேருந்து நீங்கள் செல்லை எடுத்து வீடியோக்கெல்லாம் எடுத்துருந்தீங்க. அதனால் உங்களுக்கு நன்மை. உங்கள் நீங்கள் வந்து எங்களை வ வளர்த்ததுக்காக நீங்கள் வச்சிருக்கிற செல்லை, நான் அதுக்காக செல்லை குறை சொல்ல மாட்டேன். அதனால் எங்களுடைய தலைமை ஆசிரியர் இந்த வளாகத்தில் அனைத்து ஆசிரியர்களுக்கும் பெற்றோர் நீங்கள் வந்து ஒரு சின்ன கவனம், நீங்கள் நம்மளோட சகோதரன் சொல்லியிருக்காப்புலே அதை பின்பற்றணும்னு நீங்கள் பிள்ளைகளுக்கு பாசத்தை கொடுங்க, அம்மான்னு சொல்லுங்கள். டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும்னே அவளை ஏசும்போது சொல்லணும். ஆனால் நான் அதிகமான தேவையான இப்படி இப்படியா அப்படி இப்படின்னு சொல்லக்கூடாது. நீ என்னன்னாலும் என் பிள்ளை, நீ இப்போ இன்னும் இன்னும் பெரிய இடத்துக்கு வரணும் அப்படி சொல்ல சொல்ல நம்ம அப்பா அப்படி சொன்னாங்க, நம்ம அம்மா அப்படி சொன்னாங்க. நம்ம ஒரு வீட்டு ஃபேமிலிக்குள்ள ஒரு சின்ன சண்டை வரும்போது நான் அப்போ எப்படி சொல்லிக்கிட்டே இருக்கேன்னு கேட்க மாட்டேங்க சொல்லு, ஒரு கடினமான வார்த்தை சொல்லி திட்டாதீர்கள். ஏம்மா நீ படித்து வந்தாதானம்மா நம்ம குடும்பத்துக்கு பெருமை, நீ படித்து வந்தாதானம்மா நம்மளுடைய ஃபேமிலிக்கு எல்லாருக்கும், நீ உயர்ந்த இடத்துல இருக்கும். இன்றைக்கி நாளைக்கு ஒரு ஐஏஎஸ் வரலாம். ஐஏஎஸ் ஆகும்போது இந்த இடத்துல போகும்போது என் மகள், இந்த ஆசிரியர் பெருமக்கள், என் மகள் இன்றைக்கி கலெக்டராக போகிறான்னு தான் அவங்க சொல்லுவாங்க. எதுக்காக சொல்ல வரோம்னா, அவங்க ஆசிரியராக இருந்து உங்களை உயர்ந்த இடத்துக்கு கொண்டு வருவங்களை ஒழிஞ்சு நீங்கள் கலெக்டராக போகும்போது இன்றைக்கி தலைமை ஆசிரியர் ஆசிரியர்கள்லாம் என்னுடைய மகள் அந்த போகிறா பார்த்தீங்களா அப்படின்னு இன்றைக்கி என்னுடைய ஒரு சார் என்ன சொல்கிறாரு, என் மகன் இன்றைக்கி மேயராக இருக்கான்னு சொல்கிறார்கள். அவர் ஆசிரியர் இது அதே மாதிரி நீங்கள் பெருமை சேர்க்கணும். நீங்கள் யார் பொலிட்டிக்கலும் வாங்க. என் தங்கச்சி இன்னைக்கு கவுன்சிலராக இருக்கா, சமூக சேவை. எனது மகள் இன்னைக்கு ஆன ச- சமூக சேவை. அதனால் உங்களை அனைவருக்கும் நான் அன்பான வேண்டுகோள், நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு ப்ளஸ் டூ வரும்போது அதிகமான மார்க்கு த திருநெல்வேலியிலே தமிழ்நாட்டிலே திருநெல்வேலி பெண்கள் மாநகராட்சி பள்ளி நம்பர் ஒன் மாநகராட்சி. அது தமிழ்நாடுடைய முதலமைச்சர் கையால் நீங்கள் அவார்டை வாங்கணும்னு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.